Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான டீ தான் பார்க்க போகிறோம். kuwaiti karak tea. இந்த டீ வந்து அரபிக்கில் ரொம்ப ஃபேமஸான டீ. இந்த டீயை ரொம்ப டேஸ்டியாகவும் செய்யலாம், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. எப்போவுமே ஒரே மாதிரி டீ போட்டு சாப்பிடாம இந்த கிளைமேட்டுக்கு இந்த டீயை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டீ எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீ செய்கிறதுக்காக இப்போ ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு எடுத்துக்கலாம். இதை எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதே அளவுக்கு ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சேர்க்குற அளவெல்லாம் 2 டீ போடுற அளவுக்கு தான் சேர்க்குறேன். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் பால் சேர்த்துக்கலாம். இப்போ நான் திக்கான பால் தான் 2 டம்ளர் சேர்த்துக்கிறேன். இந்த பாலுக்கு நம்ம எந்த அளவுக்கு டீ போடும்போது தண்ணி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பால் நல்லா காஞ்சி வரட்டும். பால் நல்லா காஞ்சி கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் நம்ம சாதாரணமாக டீ போடும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு டீ தூள் தேவையோ அந்த அளவுக்கு டீ பவுடர் சேர்த்துக்குங்க. டீ பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ நம்ம டீ பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கொதிக்க வைக்கணும். இதை நல்லா கொதித்து வர ஆரம்பிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த நேரம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இந்த மசாலா பவுடர் எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வைக்கலாம். இதை நல்லா கொதித்து வர நேரத்துலேயே 2-3 இதழ் குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு தான் குங்குமப்பூ சேர்க்கணும், ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இதுவும் நல்லா கொதித்து வர ஆரம்பிக்குது. இப்போ நல்லா கொதித்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு ஒரு டீ ஃபில்டர் வச்சுட்டு இதை நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான kuwaiti karak tea நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான மசாலா டீயாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.